பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினால உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் நீதிமொழிகள் 16:3 அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாய் விரும்புகிற காரியம், உங்களுடைய, என்னுடைய, நம்முடைய யோசனைகளை கர்த்தர் உறுதிப்படும்படியாய், வெற்றி கொடுக்கும்படியாய் அவர் விரும்புகிறார். நம்முடைய யோசனைகளில வெற்றியும் உறுதியும் செய்து கொடுக்கும்படியாக என் ஆண்டவர் இயேசு விரும்புகிறேன் என்று சொல்லி சொல்கிறதாக வேதம் அருமையாக சொல்லுகிறது. அப்போ யாருடைய யோசனைகள் உறுதிப்படும்? யாருடைய யோசனைகளில வெற்றிகள் உண்டு? உங்களையும் என்னையும் ஆண்டவர் எப்படி வெற்றியாய் நடத்த முடியும்? அந்த வசனத்தின் முந்தைய பகுதியை வாசித்து பார்க்கும் பொழுது அருமையாக சொல்கிறது. அந்த வசனத்தின் முதல் பாகத்தை நான் வாசிக்கிறேன். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி. Commit all whatever you do. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி என்று சொல்லி வேதம் அருமையாக நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. இதை இன்னும் நேர்த்தியாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டுமேனா சங்கீதம் 37:5 ஆண்டவருடைய வார்த்தை அருமையாக சொல்லுகிறது. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எனக்கு பிரியமான தேவஜனமே, நீங்களும் நானும் நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிக்கணுமா? You and I should commit all our ways in the hands of God. நீங்களும் நானும் நம்முடைய வழிகளை அவருடைய கரத்துக்குள்ளாக ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. ஒப்புவிப்போமேயானா ஆண்டவர் உங்களுடைய என்னுடைய யோசனைகளை உறுதிப்பட செய்து உங்களுக்கும் எனக்கும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் வழிநடத்துதல்களையும் கொடுப்பதற்கு நான் பிரியமுள்ள தேவனாக இருக்கிறேன் என்பதை என் ஆண்டவர் அருமையாக காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். ஒப்புவிக்கிறோமா? Do we commit? நாம் ஒப்புவிக்கிறோமா? அதுதான் இன்றைக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைக்கு உலகத்துல பெரிய பெரிய ஜாம்பவான்கள், உலகத்துல பல சாதனைகளை படைத்தவர்களை நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம். எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபர் சச்சின் டெண்டுல்கர். சொன்ன உடனே உங்களுக்கு தெரியுது இல்லையா? He is a master batsman என்று சொல்லி அழைக்கப்படுகிறார். அவருடைய பயோகிராஃபியை நான் சற்று பார்க்கும் பொழுது அருமையாக அவர் பதிவிட்டிருக்கிறார். தன்னுடைய சிறு வயதிலிருந்து கிரிக்கெட் விளையாட வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருந்தது. முழுவதுமாக அந்த கேமுக்கு தன்னை கமிட் பண்றாரு, தன்னை ஒப்புவிக்கிறார். அதுல சக்சஸ் ஆக வேண்டும் என்பதற்காக தன்னை முழுமையாக தன்னை ஒப்பு கொடுக்கிறார். காலையில எழுந்து பிராக்டிஸுக்கு சென்று விடுவாராம். அது மாத்திரமல்ல, நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணிக்கொண்டே இருப்பேன் என்று சொல்லி சொல்கிறார். He has committed his life towards the successful career in cricket.
கிரிக்கெட் என்கிற விளையாட்டுல மேலே வர வேண்டும் என்பதற்காக தன்னை முழுமையாக அந்த கேம்ல ஒப்புவித்து விட்டேன், என்னை கொடுத்து விட்டேன் என்று சொல்லி எழுதுகிறார். இன்னும் நேர்த்தியாக ஷட்டில் பேட்மிண்டன், மகளிர் ஷட்டில் பேட்மிண்டன்ல இந்தியாவை சேர்ந்த சாய்னா நேவால் என்கிற ஒரு சகோதரி, ஒருவேளை நீங்க அறிந்திருக்கலாம், உலக தர வரிசை பட்டியலில் மேன்மையான இடத்தை அவள் பெற்றுக்கொண்டாள். அந்த சகோதரனுடைய சரிதை நம்ம பார்க்கும் பொழுது அவள் சொல்கிறாள், அதிகாலையில தன்னுடைய தகப்பனார் உடைய ஸ்கூட்டர்ல தான் பிராக்டிஸ் செஷனுக்கு போவாளாம். போகும் பொழுதே தன் தகப்பனார் மீது தூங்கி தூங்கி விழுந்து கொண்டுதான் போவாளாம். ஆனா அந்த கேம்ல உள்ள passion, she has committed towards a game, முழுமையாக அந்த கேம்ல ஒப்புவித்தாலாம். உலகம் போற்றக்கூடிய பெரிய ஷட்டில் பேட்மிண்டன் பிளேயராக மாறினாள். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, எனக்கு அன்பான குடும்பங்களே, ஆண்டவர் இயேசு உங்களிடத்திலும் என்னிடத்திலும் நம்மிடத்திலும் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? நீங்களும் நானும் நம்முடைய செய்கைகளை அவருடைய கரத்தில் ஒப்புவிக்கணுமா? நீங்களும் நானும் நம்முடைய வழிகளை அவருடைய கரத்தில் ஒப்புவிக்கணுமா? ஒப்புவிப்போமையானா உங்களுடைய என்னுடைய யோசனைகளை உறுதிப்பட செய்து உங்களுக்கும் எனக்கும் வழி காண்பித்து அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். ஆகவே தான் 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்தில் 7வது வசனத்தில் வேதம் அருமையாக சொல்கிறது, அவர் உங்களையும் என்னையும் நம்மையும் விசாரிக்கிறவரானபடினால் நம்முடைய கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். வைத்து விடுவோமா? கண்களை மூடு. ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய சமூகத்தில் வரும்படியாய் கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, உன் வழிகளில் அவரை நினைத்துக்கொள், உன் வழிகளையெல்லாம் அவருக்கு ஒப்புவி என்று சொல்லி எங்களோடு கூட தெளிவாக பேசியிருக்கிறீர். நாங்களும் அவ்வண்ணமாக எங்களை ஒப்புவித்து நீங்கள் எங்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் செய்கிறபடினால் உமக்கு நன்றி. தேவையோடு கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள், அன்பான குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்முடைய யோசனைகளையும் வழிநடத்துதல்களையும் கொடுத்து அற்புதமாய் நடத்தும்படியாய் உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.